வணக்கம் மக்களே. இன்றைக்கி விதவிதமாக பூக்கள். ரெயின் லில்லியில் ரெண்டு பேர் நிற்காங்க. பாருங்க, பட்டர் கப்பில் இவ்வளோ பூக்கள் பற்றிலாம் மஞ்சள் கலரில் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. அஞ்சு இதழும் மகரந்தமும் வச்சு அப்படி சுற்றி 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 பூக்கள். இது நந்தியாவட்டை தேங்காய் பூ, தெட்டிப்பூ பாருங்க, தெட்டிப்பூ, சைனீஸ் வெல்வெட்டு. செம்பருத்தியில் நாளைக்கு ஒன்று விரியும், அன்னைக்கு விரியாது போல இருக்குது, விரியல்ல. பாருங்க, மெக்சிகோமில் நீல கலர்லேயும் பர்பிள் கலர்லேயும் பால்சம் வெள்ளை கலரு. இங்கே பாருங்க, பால் ஒத்த அடுக்கு டேபிள் ரோஸு பர்பிள் கலரில். இதெல்லாம் மெக்சிகோம். பாருங்க, மஞ்சள் கலரு. பட் இது டேபிள் ரோஸில் சின்னதாக குட்டியாக வந்திருக்கு. பாருங்க, அலாவிருஷம் எவ்வளோ அழகாக நிற்கி பார்த்தீங்களா, அலாவிருஷம். இங்கே பாருங்க, சங்கு புஷ்பம், சங்கு புஷ்பம் நிறைய நிற்கி. இதெல்லாம் இந்த கொம்பெல்லாம் வெட்டி விட்டப்புறம் நிற்கிய வள்ளியில் நிறைய நிற்கி பார்த்துருங்க. இதெல்லாம் அழகாக இருக்கா? இது அடுக்கு பால்ஸ், இந்த சங்கு புஷ்பம் மெக்சிகோம். பாருங்க, பட்டர் கப்பு வாழ் சந்தை வளர்ந்துருக்கு. இது என்ன கலரில் பூக்குதுன்னு தெரியலை பார்த்துருங்க. இங்கே பாருங்க, பட்டர் கப்பு. பாருங்க, முல்லை செம்பருத்தியில் இன்னைக்கு ஒன்று ரெண்டு மூணு, இன்னைக்கு மூணு பூ. இங்கே பாருங்க, இது பிச்சி பூ போல் உள்ள பூ. மல்லிகை நேற்றைக்கு பூ பறிக்கல. மல்லிகை, வாடாமல்லி, ரெண்டு கூட்டம் வாடாமல்லி. இங்க பாருங்க, புல்லு செடியில் உள்ள பூ, ரோஜா பூ பாருங்க, வெள்ளை கலர் ரெண்டு, சோப்பு மூணு மொட்டு விரிஞ்சிருக்கு. இங்கே ஒன்று, இது ஒன்று, நாலு பூ விரிஞ்சிருக்கு. பன்னீர் ரோஸில் நிறைய மொட்டுக்கள். இப்போ மழை பற்றியெல்லாம் நிறைய எல்லா செடியிலையும் நிறைய பூக்கள். டெய்ஸிலையும் குட்டி குட்டியாக மொட்டுக்களும் பூக்களும். இது வந்து அந்தி மந்தாரம் பூத்து வாடி நிற்கி. இது பட்டர் கப்பு. இதெல்லாம் இது சுகருக்குள்ள பூ. இது தெட்டிப்பூ. மயில் மாணிக்கம் ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. மயில் மாணிக்கத்துலேயும் ஒன்பது பூ நிற்கி. இது வந்து நித்த நித்தம் பூக்கிற நித்திய மல்லி. நேற்றைக்கு பூ பறிக்க மாடிக்கு வரல, நிறைய பூத்து நிற்கிறாங்க. ஜினிகா மஞ்சள் கலரில் ஜினிகா. இங்கே ரெண்டு கூட்டம் வாடாமல்லி.
இப்படி எங்கள் கார்டனை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது இவ்வளவும் பூங்காவனம். இப்படி இவ்வளோ இடமும் பூங்கா பூந்தோட்டம். அந்த பக்கம் எல்லாம் காய்கறி, கத்தரி, வெண்டை, வழுதனை, பயறு. இதெல்லாம் எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி மாடியில் வந்து பூக்களையும் காய்கறி செடிகளையும் வீடியோ எடுத்திருக்கேன். வணக்கம்.